வாங்கப்பா, ஏன் பூச்சி போட்ட கஞ்சிர போகுது தம்பி, வாங்கப்பா. உங்க குடும்பத்தை யாரு பாப்பா?
ஏ ஏரியா போய் காய்ச்சங்க எல்லாத்துக்கும். மேற்கொண்டு காய்ச்ச உங்களுக்கு வந்துருங்க.
முதல்ல இருந்து நிக்கிறாப்புல. ஒரு மணி நேரமா இருக்காரு. வாங்கப்பா, எவ்வளவு
வாங்க, இல்லாட்டி தண்ணியை தூக்கிட்டு போய் போற அங்கேயாவது தண்ணியை ஒரு குடம் தூக்கிட்டு போய் நகராட்சிக்குள்ள ஊத்துவோம் வாங்க.
அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுக்கும் வரை இங்கிருந்து வெளியே வரமாட்டேன். சாக்கடை கழிவு நீரில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மாநகராட்சி கவுன்சிலர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி காலவாய் பொட்டல் பாரதியார் தெரு இருபத்தி ஏழாவது அதிமுக மாநகராட்சி மாமன்ற உறுப்பினராய் இருக்கிறவர் தான் பிரகாஷ். இவர் இருக்கக்கூடிய பகுதியில வீடுகளை சுத்தி மழைநீர் தேங்கியுள்ளத பல தடவை மாநகராட்சி ஆணையர்கிட்ட சொல்லியுமே எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தால மழை தண்ணீர் மற்றும் சாக்கடை தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய இடத்துல அமர்ந்து போராட்டத்திலையும் ஈடுபட்டு வராரு. ஒரு மணி நேரமா நீடித்த இந்த போராட்டத்தை பொதுமக்கள் மற்றும் அதிகாரிகளுடைய கோரிக்கையை ஏற்று அவர் கைவிட்டிருக்காரு. இந்த ஒரு சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பையை ஏற்படுத்தி இருக்கு. இந்த செய்தி குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே ஷேர் பண்ணுங்க. மேலும் செய்திகளுக்கு நம்ம பிஹைண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை வழங்கியோர் Manju groups, Sims pharmacy, hello doctor, Grand Royal Tours.